Hello கோஸ்டீஸ், நான் உங்களோட பிரபாகரன். பத்து நாள் ஆச்சு மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனல் வந்து எந்த வீடியோவுமே வரல. எதனால் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ ஒரு டென் டேஸாகவே நான் ஒரு விஷயத்தில் ரொம்ப அடிபட்டு என்னால் நடக்கவே முடியாமல் கிட்டத்தட்ட வாழ்க்கையே வெறுத்த தருணம் அப்படிங்கிற லெவலுக்கெலாம் போயிட்டு வந்து தான் இப்போ நான் இங்கே உட்காந்து உங்கள் உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போயுமே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது என்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உட்காந்து பேச முடியாது. மேபி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போச்சு இந்த வீடியோ அப்படின்னா நான் எந்திரிச்சு போய் பெட்டில் படுத்துட்டு கொஞ்ச நேரம் சில எக்ஸசைஸ்லாம் லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு லைட்டாக அங்கேயே கொஞ்சம் நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உட்காந்தா மட்டும்தான் எனக்கு அந்த பெயின் இல்லாமல் பண்ண முடியும். இந்த நிலைமைக்கு நான் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நான் அதை தேட ஆரம்பித்தேனோ இல்லையோ, நம்ம கோஸ்டீஸ் நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. கோஸ்டீஸ் தேட ஆரம்பித்தாங்களோ இல்லையோ, நிறையா ஏபி ஃபேமிலி வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், அஞ்சலி பிரபாகரன் சொல்லிட்டு எங்களுக்கு இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் வந்து எங்களோட ஃபேமிலி விலாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதில் நான் எதனால் இந்த பத்து நாள் வந்து வீடியோ வரல அப்படிங்கிறதுக்கான காரணம் அதில் ஒரு பண்டலாக நாங்கள் ஒரு வீலாக்ஸில் பண்ணியிருப்போம். நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன நாள்லேருந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்த நாள் வரைக்கும் எல்லாமே ஏ டு இஜெட்டாக அதில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மேபி பார்க்காதவங்க கீழே அஞ்சலி பிரபாகரனோட லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு பிரபாகரன் இப்போ வந்து கதை சொல்கிற நேரத்தில் வந்து, ஏன்னா ஆல்ரெடி பத்து நாள் வந்து நீங்கள் வீடியோ எதுவுமே போடல. இன்றைக்குமே வந்து உட்காந்த உடனே ஏதோ ஒரு ஸ்டோரி தான் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். பட் நீங்கள் என்னடான்னா உங்களோட உடம்புக்கு முடியாத விஷயத்தை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு தோணலாம். எதனால் இதை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன், எதனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப் வந்துச்சு. பலர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கோஸ்ட் ஸ்டோரிஸ் சொல்கிறனால தான் உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது, உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்பு வந்து உங்களை இதெல்லாம் பண்ணிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறையா விஷயங்கள் எனக்கு அமானுஷ்யமாக நடந்துச்சு. ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் சில சில மாதங்களாக எனக்கு நடந்து வந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எனக்கு எல்லாமே நெகட்டிவாக அடுத்தடுத்து நடந்ததாக இருக்கட்டும், இப்போது இந்த மாதிரி உங்கள் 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 முன்னாடி நல்லா சிரித்து பேசி ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து கூட ஸ்டோரிலாம் நம்ம டெவில்ஸ் கிச்சன்லேயே போட்ட ஒரு ஆள் அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது, உட்காந்து பேசிட்டு எந்திரிச்சு போயிட்டு மறுபடியும் வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் பேயா, ஒரு நெகட்டிவ் வைபா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to our show Devil's Kitchen.
ஹலோ கோஸ்டீஸ், நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்க போகிற ஸ்டோரி, சமீப காலமாகவே யூடியூபராக யூடியூப்பில் வந்து நிறையா கோஸ்ட் ஸ்டோரிஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு நபரோட அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். அவருக்கு ஒரு மனைவி, ஒரு கை குழந்தை இருக்கிறாங்க. இவங்க மூணு பேர் மட்டும்தான் சென்னையில் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. அவங்க இருக்கிறது ஒரு டூ பிஹெச்கே வீடுங்கிறனால ஒரு ரூமை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த யூடியூப்க்கெலாம் இந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. லைக் கோஸ்ட் ஸ்டோரி எடுக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த ரூம் அவங்களே செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த கோஸ்ட் ஸ்டோரிஸை வந்து அவங்க என்னைக்கு வீட்டில் சொல்ல ஆரம்பித்தாங்களோ அன்னிலேருந்தே அவங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு நெகட்டிவ் வைபாகவே இருந்திருக்குதுங்க. எப்படின்னா லைக் எதனா இது நாள் வரைக்கும் கரெக்டாக இருந்த ஒரு விஷயம் தப்பாகும். அந்த கோஸ்ட் ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்து உடல்நல குறைபாடு, அது மட்டும் இல்லாமல் அவங்க குழந்தைக்கு உடல்நல குறைபாடு, அவங்க ஒய்ஃபுக்குமே வந்து உடம்பு முடியாமல் போகிறது. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து இன்னொரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க, அவங்களாலையும் கரெக்டாக அதில் வந்து வீடியோ போட முடியாமல் போகுது. இதனால நிறைய இக்கட்டான சூழ்நிலைலாம் வரும்போது இவங்களுக்கு இது மேலே கவனம் போகவே இல்லை. இது நம்ம கோஸ்ட் ஸ்டோரி சொல்கிறதுனால தான் இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு தாட்டு கூட அவங்களுக்கு வரல. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு விருப்பமான ஒரு ஒரு தொழில் தானே, அவங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நரேஷனுங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்குங்கிற பட்சத்தில் நிறைய பேர் வந்து அவங்க அவர்கிட்ட ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவர் அவரோட ஸ்டைலில் வந்து அதை நரேட் பண்ணுறாரு. இதனால கடுப்பாகிற பேய்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா, லைக் கமெண்ட்ஸை சொல்கிறேன், அவருக்கு யூடியூப்ல வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு அந்த தாட்டு வரலனாலும் அவர் குடும்பத்துக்கு அந்த தாட்டு வரலனாலும் அவங்க ரெண்டு சேனல்லையுமே மாற்றி மாற்றி கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவான ஸ்டோரிலாம் சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா உங்கள் ஃபேமிலியிலேருந்து இப்படி தான் நடக்கும், உங்கள் குழந்தைக்கு இப்படிலாம் ஆகும், உங்கள் ஒய்ஃபுக்கு இப்படிலாம் ஆகுது, உங்களுக்குமே உடம்பு முடியாமல் போகுது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கதையை வந்து சொல்லாமல் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓ, ஒருவேளை அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? ஏன்னா நம்ம நிறைய ஸ்டோரி சொல்கிறோம், பல்வேறு தரப்பட்ட மக்களோட தனித்தனியாக அவங்க நிறையா ஸ்டோரியை வந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. அதைத்தான் இவர் வந்து நரேட் பண்ணுறாரு, இவரோட ஸ்டைலில் நரேட் பண்ணுறாரு. ஸோ அவங்க வீட்டில் இருக்கிற அந்த ஸ்பிரிட்டில் வந்து ஒரு இவர் மேலே இவங்க வீட்டில் வந்து தங்குதா, இவரோட அந்த கோஸ்ட் ஸ்டோரி சொல்கிற ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க குடும்பத்தையும் ஆக்கிரமிக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவருக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதை செக் பண்ணலாம், இந்த ரூமில் வந்து எதனா இருக்குதா. ஏன்னா நமக்கு அவர் இந்த ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த டெவில்ஸ் கிச்சன் ஒரு ஷோ தான் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஷோ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அவருக்கு எந்த தடங்களுமே வந்தது கிடையாது. ஒரு மூணு ஸ்டோரி சொல்ல ஆரம்பி மூணு ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறமா அவர் உள்ளே வந்தாலே வந்து டோட்டலாக ஷட் டவுன் ஆகுறது, கரண்ட் போகிறது, அப்படி இல்லையா ஏசி ரிப்பேர் ஆகுறது, அப்படியும் இல்லையா எதனா ஒன்று லைட் ஆஃப் ஆகிறது, இல்லை அந்த ஜங்ஷன் பாக்ஸ் புதுசாக வாங்கிட்டு வந்த அன்னைக்கு காலையில் புதுசாக வாங்கிட்டு வந்த ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஒர்க் ஆகாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அவர் யோசிக்க ஆரம்பித்து ரெண்டே நாளில் அவங்க பையனும் வந்து கீழே விழுகிறான். பெட்லேருந்து கீழே விழுந்து தலையெல்லாம் எனக்குள்ளே வீங்கி ஒரு மாதிரி அவருக்கு மனசே உடஞ்சி போகுது. அப்போ உண்மையாகவே இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? அப்போது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண வேணாமா அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு விஷயம் நடக்குது, டிஸ்க் பல்ஜ். ஸோ அவங்க நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ஒய்ஃபும் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்கங்கிறனால இவங்க ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற எமர்ஜென்சி வார்டில் இருந்து அவங்க வார்டு வரைக்கும், அவங்க தங்கியிருந்த வார்டு வரைக்கும், அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர வரைக்கும், அந்த பூசணிக்காய் சுற்றுற காட்சிகள் வரைக்கும் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறாங்க அவங்களோட வீலாகில். ஸோ வீலாகில் பதிவு பண்ணி எல்லாத்தையுமே அவங்களோட பண்டல் ஆஃப் ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஒரு ஏபி ஃபேமிலின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி இருக்குது. அவங்க எல்லாருமே அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறாங்க, இப்போவும் சொல்கிறோம், நீங்கள் கோஸ்ட் ஸ்டோரி வந்து சொல்லாதீங்க, அது வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பை உங்களுக்கு கொடுக்குது, அதனால தான் அண்ணனுக்கு இந்த மாதிரி டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, அதனால தான் அர்ஜுனும் வந்து கீழே விழுந்து மண்டையில் வீங்கிருச்சு, அதனால தான் நீங்கள் பத்து நாளாக வீடியோவும் போடலை அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்து அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கப்புறம் டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து பண்ணலாமா வேணாமா, அதை வந்து அவங்க முடிவு பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு இருக்கிற கோஸ்டிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் முடிவு பண்ணணும். எஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தது அஃப்கோர்ஸ் நிறையா பேருக்கு புரிஞ்சிருக்கும். நிறையா பேர் வழக்கம் போல் ஒரு ஸ்டோரியை தான், ஏதோ ஒரு ஸ்டோரியை தான் சொல்கிறாங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இது என்னோட ரியல் ஸ்டோரி. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குதுங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் வைபாக இருக்கிறதுக்கும், நான் மற்றவங்களோட ஸ்டோரியை வந்து சொல்கிறதுக்கு, இதில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சில தற்குறி பாய்ஸ்லாம் சொன்னானுங்க. நான் டெலிட் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இந்த மாதிரி ஃபேக்காக எதனா பொய்யா கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன்னா உனக்கு இப்படி தான்டா ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ ஐயோ, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், போங்கடா. ஆக்சுவலாக இந்த மாதிரி இதுக்கெலாம் ரிப்ளை இதுக்கப்புறம் பண்ணாதீங்கண்ணா அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இதற்கு நான் ரிப்ளை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா என் மனசில் இருக்க ஒரு விஷயத்த நான் சொல்லி தான் ஆகணும். ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறமா நான் என்னோடய அந்த நெகட்டிவ் வைப்ஸை பற்றிலாம் எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். எனக்கு என்ன நடந்துச்சு ஹாஸ்பிட்டலில், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லே ஒரு நெகட்டிவ் வைப் ஒன்று நடந்துச்சு, ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் நடந்துச்சு, அதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஒரு நிமிஷத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறாங்களே அவங்களுக்கு சொல்கிறேன். டேய், அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி ஒரு பொண்ணு, அதுவும் பையனும் பண்ணுறாங்க பொண்ணும் பண்ணுறாங்க. பொண்ணு நான் ஏன் ஹைலைட் பண்ணுறேன்னா, ஒரு பொண்ணு அவங்களோட ஃபேமிலியில் நடந்த ஒரு சுச்சுவேஷனை, இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை அவங்க ஃபேமிலி மேனாக என்ன நம்பி, அவங்க ஃபேமிலியில் ஒருத்தனா, ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ என்னை நம்பி சொல்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னோடய நேமோ என்னோடய ஃபேமிலி நேம் என்னோடய ஊர் நேம்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் எப்படி நான் அத பண்ண முடியும்? இதில நெறைய பேர் கேட்குறானுங்க, கனடால வந்து மங்கி இல்லையே, நீங்க வந்து ஏன் கனடாவ வந்து சொல்றீங்க? அது கனடாவே கிடையாதுடா. முதல்ல ஃபுல்லா கமெண்ட் நான் கீழேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன் அந்த ஸ்டோரியில. இது இந்த இடம் வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு அந்த தங்கச்சி சொன்னனால, நான் வேற ஒரு கற்பனையான ஒரு இடத்த வந்து சும்மா போட்டு வச்சிருக்கிறேன் அப்படிதான். ஒரு ஸ்டோரிய ஸ்டோரியா பாருங்க, அவ்வளோதான். இப்ப நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ள போலாம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாங்க வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆன வீடியோவ நீங்க அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க. ஆனால், அந்த ஹாஸ்பிட்டல்ல நாங்க டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளும், அதாவது அஞ்சலி வந்து எனக்கு ஒரு ஒன் ஹவர் தான் அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் போவா. எதுக்குங்கிற காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். எனக்கு வந்து அர்ஜுன் பிரபாகரன் சொல்லிட்டு ஒரு குட்டி பாப்பா இருக்கிறாப்புல. அவர தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது. ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் வாமிட் சென்சேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டைம்ல வந்து கொஞ்சம் உடம்பு முடியாம இருந்த காரணத்தினால, நீ ரொம்ப நேரம் அவன தூக்கிட்டு வர வேணாம், ஹாஸ்பிட்டலா இருக்கு. எப்பயாவது தூக்கிட்டு வா, எப்பயாவது தூக்கிட்டு போ. நைட் நேரம் மட்டும் வாப்பா. ஒரு ஈவினிங் டைம்ல வா. ஒரு ஏழு, எட்டு மணிக்கெல்லாம் நீ கிளம்பிரு வீட்டுக்கு அப்படிங்கிற மாரி. ஏன்னா அவளால பார்க்காம இருக்க முடியாது. நீங்க வந்துட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி, அந்த டைம ஃபிக்ஸ் பண்ணி நான் குடுத்துருந்தேன். அவங்க ஒவ்வொரு நாளும் நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தது நாலு நாள். இந்த நாலு நாள்ல மூணு நாள் நைட்டு ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்குங்க நம்ம கார்ல. என்ன அப்படின்னா, அத நீங்களே பார்த்துட்டு வாங்க. நான் இது வந்து டிஸ்சார்ஜ் ஆனப்போ அஞ்சலி வந்து வீடியோ எடுத்தது. நான் வீ வீடியோ எடுத்தேன். அவ என்கிட்ட பயந்து ஒரு விஷயத்த சொன்னா, அது என்னங்கிறத பார்த்துட்டு வாங்க.
டைம் கொடுத்துட்டு வந்தியா காரை?
யார்கிட்டயுமே கொடுக்கல. சாவி நம்மகிட்ட தான் இருக்கு. இது வந்து நேற்று நைட்டு இப்படி தான் நடந்தது. நேற்று நைட்டு பிரிட்டோ நான் வீட்டுக்கு போனேன்ல, அப்போ போகும்போது நேராக வச்சுட்டு போனேன்.
ஆமா. ஆ.
நேற்று நைட்டு வரும்போது நான் வண்டியில் ஏறி உட்காரும்போது அந்த பக்கம் திரும்பி இருந்துச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆ இப்போ அது அந்த திரும்பி இருந்துச்சா, சரி ஓகே நம்ம தான் குழந்தைய வெளியே தூக்கும் போது எதனா இடிச்சிருக்கணும்னு பார்த்து நானும் விட்டுட்டேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து நான் வண்டியை விட்டுட்டு நான் மேலே ஏறி வரும்போது நான் பார்த்துட்டு வந்தேன். இது இப்படிதான் இருக்கா இல்லை நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு அ- அர்ஜுனை தூக்கிட்டு வண்டியை லாக் பண்றதுக்கு முன்னாடி
நீ அங்கேருந்தே எடுத்துருக்கலாம்ல, வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வெளியே இருந்த.
ஆ, நான் எ- லா- இது பண்ணிட்டு வந்தேன். நான் அவனை தூக்கும் போது நான் பார்த்துட்டு வண்டி கதவை சாத்திட்டு லாக் பண்ணிட்டு வந்தேன். திரும்ப இப்போ ஏறி உட்காரும் போது இங்கிட்டு இருக்கு. நான் அதான் நீ வர வரைக்கும் காட்டலான்ட்டு நான் சரி கூட பண்ணல.
ஓ, நம்ம வீட்டில் போய் வச்சு பார்ப்போம் அதே மாதிரி ஆகுதான்ட்டு.
நான் ஏத்துறேன், ஒரு நிமிஷம் புடி.
ம். இந்தா.
இல்ல வேணாம், அவருக்கு மட்டும் சுத்தி போடுங்க.
ஒரு திருஷ்டி இருக்கு. வந்து நான் தான் பார்க்குறேன்.
போட்டத்தானுங்க இது பண்ணிட்டாங்க போல.
ம்.
ம்.
காற்று ஒன்றும் அவ்வளோ அடிக்கல.
ம்
காற்று ஒன்றும் அவ்வளோ அடிக்கல.
ஆ இருக்கு, நிறைய திருஷ்டி இருக்கு.
யார் எப்படி?
ம்
ஐயோ
காற்று
இப்போதான் காற்றடிக்குது.
ஐயோ பார்த்து கை.
ம் அப்படியே போயிட்டு தண்ணி தெளிச்சிடும் தலையில் தலையில் தண்ணி தெளிக்கணும்.
ம் ம் மேலே போயிடவா?
ம் போ.
இப்போ இத்தனை தடவை அணையுது.
ம்.
பார்த்துருப்பீங்க. ஒவ்வொ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன நாள் அன்னைக்கு அட்மிஷன் போடுறதுக்காண்டி அஞ்சலி வந்திருந்தா. அன்னைக்கு நைட்டும் இதே மாதிரி தான் திரும்பி இருந்திருக்கு. காரோட ஃப்ரண்ட்டு கண்ணாடி வந்து மிரர் வந்து திரும்பி இருந்திருக்கு. இதே மாதிரியே நாலு நாளும் நடந்திருக்கு. மூணு நாள் நைட்டுமே நடந்திருக்கு. நாங்கள் லாஸ்ட் நாள் நைட்டு வெளியே வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. இது எதுவா என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எல்லாருமே சொல்கிற மாதிரி நான் வந்து ஒரு டெவில்ஸ் கிச்சன் ஒரு ஷோவில் இந்த மாதிரி பேய்களெல்லாம் வச்சு ஒரு ஷோ பண்ணுறனால அவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்குறாங்களா? இல்லை ஏதோ ஒரு பேய் ஏதோ ஒரு கதையிலேருந்து இந்த முப்பத்தெட்டு கதையிலேருந்து ஏதோ ஒரு ஒரு ஆத்மா என்னைய விரட்டுதா? ஏதோ ஒரு ஆத்மா கிட்ட தான் அஞ்சலி பிரபாகரன் அஞ்சலியும் பிரபாகரனும் மாட்டியிருக்காங்களா ஃபேமிலியோட? இப்படி பல கேள்விகள் வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த ஸ்ப்ரெட்டு கிட்ட, அதாவது எந்த ஆவி கிட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டோம், எதனால் வந்து எங்களுக்கு இப்படிலாம் நடக்குதுங்கிறத நான் அனலைஸ் பண்ணிட்டேன். அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் இதுக்கப்புறம். First day Devil's Kitchen show ஆரம்பித்த ஃபஸ்ட்டு டே எங்ககிட்ட வந்து ஜங்ஷன் பாக்ஸ் கிடையாது. நார்மலாக இருக்கிற அந்த ப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து தேடி தேடி ஒவ்வொரு இடத்துல சொருவி வயரு பத்தாமல் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஷோவே ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது ஸ்டோரி சொல்லி முடிக்கும்போது மூணாவது ஸ்டோரி போகும்போது தான் நாங்கள் அந்த இதே வாங்கினோம், ஜங்ஷன் பாக்ஸே. காசு இல்லாமல் இல்லை, டைம் இல்லாமல். அப்போ வேற ஒரு விஷயம் வெப்சீரிஸ்க்கான சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தனால மூணாவது ஸ்டோரி எடுக்கும்போது தான் ஜங்ஷன் பாக்ஸ் வந்து வாங்கினோம். ஜங்ஷன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்த அன்னைக்கே ஸ்டோரி எடுக்கலான்னு போகும்போது ஜங்ஷன் பாக்ஸ் ஆன் ஆகலை. சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன்னா அந்த ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆன ஜங்ஷன் பாக்ஸ். அதை அங்கேயே செக் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கணும். பட் அஞ்சலி பிரபாகரன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவசரத்தில் கொடுங்க பையான்னு சொல்லிட்டு பக்கத்து சேட்டு கடையில் வந்துட்டு அவங்க அவன் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாரி வடக்கு நண்பர் கடையில் வந்துட்டு கொடுங்க பையான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டான் வீட்டுக்கு. அதனால தான் அந்த ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஆன் ஆகலை. அடுத்த விஷயம், எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த ரெண்டாவது ரூமில் இருக்கிற ஏசி வந்து ஹவுஸ் ஓனரோட ஏசி. அது கிட்டத்தட்ட ஆதாம் ஏவாள் காலத்தில், ஐயோ சாரி ஹவுஸ் ஓனர், பழங்காலத்தில் வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு ஒனிடா கம்பெனியோட ஃபஸ்ட்டு ஏசின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏசி வந்த காலகட்டத்தில் முத முதல்ல க தயாரிக்கப்பட்ட ஏசின்னு நினைக்கிறேன். அதோட வீடியோவையும் ஆ ஆ ஸ்பிளிட் ஏசி ஸ்பிளிட் ஏசி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் வருடம் என்னன்னு தெரில. அந்த வருடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஏசி தான் இது. ஓடுறதே அபூர்வமான ஒரு விஷயந்தான். நாங்கள் இதை மாற்றிட்டு வேறு ஏசி போடலான்ட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் ரன் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் போடலான்ட்டு இருந்தோம். பட்டு ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இல்லை இந்த பேயோட புண்ணியத்தில் கூட அதுவே ஆன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது அதனால அது அடிக்கடி ஆஃப் ஆகிறதும் இதாகிறதும் சகஜம்தான். அண்ட் எங்களுக்கு உண்டான அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சில விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குது வந்து அது பேய்களை சார்ந்ததா இல்லையாங்கிறது எனக்கு தெரில. சில விஷயங்கள்லாம் ரூமில் அது நான் நம்ம ஸ்டோரியிலே சொல்லியிருப்பேன். அடுத்த விஷயத்துக்கு வரேன். என் பையன் வந்து கீழே விழுந்துட்டான்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எங்களோட கவனக்குறைவும் கிடையாது, அவனோட ஒரு எப்படி சொல்கிறது திமிருத்தனமும் கிடையாது. அது எல்லார் வீட்லேயுமே நடக்கிற ஒரு காமன் பிரச்சனை தான். குழந்தைங்க வந்து அப்படி இருக்கவே இருக்காதுங்களா. நான்லாம் கீழே விழுந்து இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு தையல். இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் வந்து கூட்டு குடும்பம், ஒரு பன்னெண்டு பேர் இருப்பாங்க. நான் குழந்தையா கை குழந்தையா இருக்கப்ப அப்படிங்கிற மாதிரி இருக்கப்போ பன்னெண்டு பேர் இருப்பாங்க. அப்பயே எனக்கு பன்னெண்டு தையல் வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க உடம்புல எல்லா இடத்துலையுமே. அப்போது இவனுக்கு நாங்கள் தையல் வராத அளவுக்கு பார்த்துக்கிறதே பெரிய விஷயம்தான் ரெண்டு பேராக இருந்து. அதுவுமே இதில் சேராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவன் தூக்கத்தில் தான் கொஞ்சம் ஆங்கிரி மூட் ஆகி ஒரு மாதிரி போய் விழுந்துட்டான். அதையும் இதில் சேர்க்க முடியாது. மூணாவதாக அஞ்சலி பிரபாகரன்கிற யூடியூப் சேனலில் பத்து நாளாக வீடியோ வராததுக்கு காரணம், நான் இந்த டிஸ்க் பல்ஜினால் பாதிக்கப்பட்டதை நீங்கள் இப்போ தான் சமீபமாக ஏழு நாள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதனால் நான் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே ஆச்சு. அந்த இருபத்தஞ்சி நாளுமே வந்து அஞ்சலி தான் வந்து என்ன இதுக்கு சொல்யூஷன், இது என்னன்னே தெரியாமல், ஒருவேளை ஜிம்முக்கு போகிறனால ஸ்ட்ரெச் எதனா பண்ணணுமா, ஏன் இது விட மாட்டேங்குது, ஏன்னா ஸ்ட்ரெச் பண்ணும்போது லைட்டாக வலி வெட்டுரும், அது காரணமாக இருக்குமான்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறதுக்கே பத்து நாள் ஆயிடுச்சுங்க. அதனால தான் அவள் வந்து வீடியோ போடல. இந்த பிரச்சனையோட நீ வீடியோவில் வந்து பண்ணாதப்பா, பார்த்துக்கலாம், நம்ம வந்து முதல்ல உனக்கு உனக்கு என்ன விஷயமோ அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சில வெப்சீரிஸ் சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் அடுத்து அப்கமிங்கில் இருக்கிற காரணத்தினால அதில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். அதனாலையும் அதில் வீடியோ வரல. அதுதான் மெயின் ரீசன். மூணாவது ரீசன் எனக்கு நடந்ததுங்க.
இந்த டிஸ்க் பல்ஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டு தண்டு வடத்துக்கு நடுவுல இருக்கிற ஜவ்வு வெளியே வருது. எதனால அப்படின்னா, ஒண்ணு நம்ம கீழ விழுந்து அதிகப்படியான ஒரு அழுத்தம் கொடுத்தோம், கீழ விழுந்தோம் அப்படின்னா இது வரும். இல்லாத பட்சத்துல வெயிட் தூக்குறாங்க பார்த்தீங்களா, அது ஜிம்முன்னு கிடையாது, மூட்டை தூக்குறவங்களா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து ஒரு அதிகப்படியான வெயிட் நம்மளால தூக்க முடியாத அளவுக்கு ஒரு வெயிட்டை வைக்கும்போது நம்மளோட முதுகு தண்டுவடம் வந்து இப்படி சுருங்கி, அதை அமுங்கி, அதுல இருக்க ஜெல்லு வந்து வெளியே வந்து பக்கத்துல இருக்க நரம்புகளை டிஸ்டர்ப் பண்ணுது. இதுதான் கான்செப்ட். இதுக்கு காரணம் சத்தியமா பேய் கிடையாது, சத்தியமா பேய் கிடையாது. ஓகேவா? ஆ, இதுக்கு காரணம் நான் தான். சம்மந்தமே இல்லாம ஒரு சுப்பிரமணிங்கிற ஒரு டாகை வந்து நான் வாங்கிட்டு வந்து வீட்ல வச்சது என் தப்பு. அவன் வந்து அங்கங்க உச்சா போய் வச்சுட்டு அதுல வழுக்கி விழுந்து, ஆ, அதுல அத கவனிக்காம நான் ஓடி போய் வழுக்கி விழுந்தது என்னோட தப்பு. வழுக்கி விழுந்ததுனால எனக்கு அதிர்வு ஏற்பட்டு, நான் சொன்னேன் அதிகப்படியான அழுத்தம். நான் வந்து எண்பத்தி மூணு கிலோ கீழே விழுந்தேன்னா அதிகப்படியான அழுத்தம் எங்கே போய் விழுகும்னா, என்னோட தண்டுவடத்துக்கும் பட்டெக்ஸுக்கும் நடுவுல போய் விழுகுது கீழே. நான் ஏன்னா தலையை தூக்கிட்டேன் கீழே விழுகும்போது. அப்படிப்பட்ட பட்சத்துல அந்த இடம் வீக் ஆயிருக்கு, ஆல்ரெடி அமுங்கியிருக்கு. சரியா? இப்போ இது தெரியாம நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ரெண்டு நாள்ல சரியாயிருச்சுங்க. ஆக்சுவலாக ரெண்டே டேப்லெட்டில் ரெண்டே நாள்ல குணப்படுத்த வேண்டிய ஒரு விஷயத்த நான் கண்டுக்காம விட்டுட்டேன். இது உங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் மேபி. அதை நான் மேபி அன்னைக்கே பார்த்துருந்தேன்னா எனக்கு இவ்வளோ பெரிய விஷயம் ஆயிருக்காதுங்க அன்னைக்கு. நான் அதை கண்டுக்காம விட்டது மட்டும் இல்லாம, அடுத்த ஒரு வாரத்துல ஒரு படத்துக்காக நான் வெயிட்டை குறைக்கிறேன், நான் வந்து ஏழு கிலோவை குறைக்கிறேன், நானும் வந்து டெடிக்கேட்டட் லெவலை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு இது தெரியாமல் ஆல்ரெடி நம்ம ஆள் வீக்கில் இருக்கிறாரு. யார்? முதுகு தண்டுவடம் வந்து வீக்கில் இருக்குது. இப்போ நான் அதிகப்படியான வெயிட்டை தூக்கும்போது இன்னும் கொஞ்சம் பல்ஜ் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஜவ்வு வந்து வெளியே வந்து நரம்பு, நான் சொன்னேன் இல்லையா, அந்த டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு. இதுக்கும் பேய்க்கும் சத்தியமாக எந்த காரணமும் இல்லை. இது ஒரு நெகட்டிவ் வைப்பும் கிடையாது. இது என்னோட அலட்சியம். அந்நியன் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே அலட்சியத்தினால தான் நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க பிரபாகரன். லாஸ்ட்டாக ஒன்று சொன்னீங்களே, உங்கள் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த அந்த வீடியோலாம் காட்டினீங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வரதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாளுமே உங்கள் ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி கண்ணாடி வந்து முன்னாடி திரும்பி திரும்பி இருக்கே, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. எஸ், அர்ஜுன் பிரபாகரனோட வேலை. ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் நைட்டும் அஞ்சலி வந்து உள்ளே வரும்போதே வெளியே இருந்தே பார்க்கல கண்ணாடியை, கண்ணாடி என்ன பொசிஷனில் இருக்குங்கிறத கவனிக்கலை. உள்ளே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கண்ணாடியை பொசிஷன் வந்து கவனிச்சிருக்கிறா. அப்போதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்குது, அர்ஜுனை வந்து உள்ளே கூட்டு வரும்போது மண்டை இடிச்சு தான் அது திரும்பிக்குது, இன்னொரு நாள் அவனே வந்து திருப்பி விட்டுறான் அப்படிங்கிறத நாங்களே கவனிச்சோம். ஸோ இதுக்கும் ஆவிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதைத்தான் நான் தெளிவாக சொல்ல வரேன்.
அப்போது நீங்கள் மதனந்தபுரம் வீடுன்னு சொல்லி சொன்னது எல்லாமே வந்து பொய்யா? உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? நெகட்டிவ்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவீங்க. எப்படி சொல்லுவீங்க? நான் நெகட்டிவ்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்ல வரல இந்த வீடியோவில். அது மாதிரி பேயின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்ல வரல. ஏன் நாங்கள் பார்த்ததை ஆல்ரெடி மதனந்தபுரம் ஸ்டோரியில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கும் இந்த வீடியோக்கும் சம்மந்தமே கிடையாது. நாங்கள் அதெல்லாம் தாண்டி மறந்து மாற்றி மறந்து தான் வந்து உட்காந்துருக்குறோம் இந்த மாதிரி ஒரு வீட்டில். ஸோ இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, இது இப்போ சமீப காலமாக ஒரு ஒன்றரை மாதமாகவே உங்களுக்கு நெகட்டிவாகவே நடந்திருக்கு. நீங்கள் வீடை மாற்றுங்க, இல்லை நீங்கள் ஏரியாவை மாற்றுங்க, இல்லை ஊரே மாற்றுங்க, இல்லை நாடை மாற்றிட்டு பேசாமல் உட்கால வழி கனடாவுக்கு போயிருங்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொந்தக்காரங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்தக்காரங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. வேணாம், இதுக்கும் வீட்டுக்கும் இந்த நெகட்டிவ் வைப்ஸுக்கும் எதுவுமே சம்மந்தமே கிடையாது. இது எல்லாமே எங்களோட அலட்சியத்தின் காரணமாக தான் நடந்ததே ஒழிய இதுக்கும் பேய்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பேயை குற்றவாளி கூண்டில் தயவு செஞ்சு ஏற்றாதீங்க, பாவம் அது. தேவையில்லாமல் அப்புறம் பழிப்பாவத்தை ஏற்றுக்கிட்டு வெளியே வரும்போது எங்களை வச்சு செஞ்சிட போது, பேடாக கமெண்ட் பண்ணுற, தப்பாக கமெண்ட் பண்ணுற உங்களையும் வச்சு செஞ்சிட போது பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ மக்களே. அண்ட் இதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்பேன், வீடியோ வந்து பண்ணலாமா வேணாமா? கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ அடுத்த ஸ்டோரி அடுத்து ஒரு நாள் கேப் விட்டு அடுத்த நாளோ இல்லைன்னா நாளைக்கே கூட வரலாம். அதை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது உங்களுக்கு. இன்னொரு நியூ ஷோ ஒன்று நான் பிளான் பண்ணியிருக்கேன் நம்ம மிஸ்டர் பிரபாகரனில். ஸோ அதையும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிவடையுது முடிக்கிறேன். Thank you A P family and ghosties. இதுக்கப்புறம் ரெகுலராக பாருங்கள். என்னை என்னோடய ஹெல்த் இஷ்யூ வந்து இப்போயே சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுங்க நான் நார்மல் ஆகிறதுக்கு. ஒவ்வொரு மாதமும் நான் எப்படியெல்லாம் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறேன். மேபி உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி எதனா டிஸ்க் பல்ஜி ப்ராப்ளம்னால ஹாஸ்பிட்டல் போனால் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை எனக்கு ஆப்ரேஷன் வேணாம், ஆயுர்வேதிக் நான் பார்க்கணும், அதுக்கு என்னெல்லாம் எப்படி அதை நம்பலாமா, அது அது எப்படி எனக்கு புரியலையேங்கிறவங்களுக்கெல்லாம் அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலில் வந்து தெளிவான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது. என்னோட நான் எப்படி இதுலேருந்து மீண்டு வரேன் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு நாளுமே நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேபி அது உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அண்ணனுக்கோ அப்பாக்கோ ஹஸ்பண்ட்க்கோ இல்லை யாருக்கா வேணாலும் யூஸ் ஆகலாம். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்குமே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இந்த டிஸ்க் பல்ஜினால ப்ரா இந்த ப்ராப்ளமில் இருக்கீங்க. பேர் தெரியாதனால நிறைய பேர் இதாக இருக்கீங்களா என்னன்னு தெரில. இந்த முதுகு தண்டுவட ஜவ்வு வெளியே வந்தவங்க எல்லாருக்குமே அந்த அஞ்சலி பிரபாகரனில் எனக்கு நடக்க போகிற அந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டோட ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கலாம், ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். ஸோ அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye. Thank you so much. Love you all.